ரெண்டும் கெட்ட நேரம் அப்படின்னா என்னென்னா மாலை பொழுது இல்லாட்டினா அந்தி பொழுது இருக்குல்ல, அதை ரெண்டும் கெட்ட நேரம்னு சொல்லுவாங்க. அடுத்து இரண்டும் கெட்டான் அப்படின்னா நன்மை தீமை அறியாதவனை இரண்டும் கெட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு நினைத்தல்னா ஒருத்தவங்களுக்கு ரெண்டு நினைக்கிறாங்க அப்படின்னா கெடுதி நினைக்கிறது அப்படிங்கிற அர்த்தம். ரெண்டு படுதல் அப்படின்னா பிரிவு படுத்தல் இல்லாட்டினா ஐயுறுதல் அப்படிங்கிறது. ரெண்டு படுதல்னா பிரிவு படுதல், ஐயுறுதல். ரெண்டு எட்டில் அப்படின்னா விரைவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு எட்டில் வந்துடுவேன் அப்படின்னா விரைவில் வந்துடுவேன். இருதலை கொல்லினா இந்த பக்கம் போனாலும் ஒரு இருதலை கொல்லி பாம்புன்னு சொல்லுவாங்கள்ல, எந்த பக்கமுமே பார்த்தோம்னா துன்பம் செய்வதுதான் இருதலை கொல்லி. இருதலை மணியன்னா குறளை சொல்வோன் அப்படிங்கிறவ மணிங்கிறவன் குறளை சொல்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இருதலை இருதலை மணியன்னா குறளை சொல்வோன் அப்படிங்கிறது. இருவல் நுறுவல்னா இடிந்தும் இடியாததும் உள்ள அரிசி முதலிய நன்றாக மெல்லப்படாத உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. இருவல் முறுவல்னா இடிஞ்சும் இடியாததுமான இருக்கக்கூடிய அரிசி. இல்லாததும் பொல்லாததும்னா பொய்யும் தீங்கும் விளைவிப்பது. இல்லாதும் பொல்லாதும் சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப பொய் நிறையா சொல்லுவாங்கல்ல, அதை சொல்கிறாங்க. இளம் படுதல் அப்படின்னா வறுமை அடைதல். இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இளம் படுதல்னா இல்லை அப்படின்னாவே வறுமை அடைதல். இளம் படுதலை இல்லைன்னு வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னாவே வறுமை அடைஞ்சிருவாங்க. அடுத்து இலைமறை காய்னா மறைப்பொருள் அப்படின்னா மறைஞ்சு ஒரு பொருள் இருக்கதான் இலைமறை காய். அடுத்து இலவு கடிதல் அப்படின்னா வீணுக்கு முயலுதல். இலவு கடிதல் அப்படிங்கிறது தேவையில்லாமல் ஒரு வேலையை செய்கிறது வந்து இலவு கடிதல் மாதிரி வீணுக்கு முயலுதல். இலவு கொடுத்தல் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்கறது வந்து எப்படி எதுக்கு சமம்னா இலவு கொடுத்தலுக்கு சமம். அடுத்து இழுக்கடித்தல்னா அலைய வைக்கிறது, ஒருத்தவங்களை அலைய வைக்கிறது இழுக்கடி இழுக்கடித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இழுத்து பறித்தல்னா வலிந்து கொள்ளுதல், இல்லைன்னா போராட்டமாக இருக்குல்ல, இழுப்பறியாக இருக்க வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்குது, அந்த மாதிரி இழுத்து பறித்தல்னா போராடுதல், வலிந்து கொள்ளுதல். இழுத்து விடுதல் அப்படின்னா இப்போ ரப்பர் இருக்குல்ல, ரப்பரை இழுத்து விட்டோம்னா நீட்டி விடுதல், இல்லைன்னா வெளிப்படுத்துதல். சின்ன ரப்பர் பெருசாயிரும்ல, புதிதாய் உண்டாக்குதல். இழுப்பு பறிப்பாதல் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறது, போராட்டமாதல், போதியதும் போதாததுமா இருக்குது, அதுதான் இழுப்பு பறிப்பாதல் அப்படிங்கிறது. இளநா கடித்தல் அப்படிங்கிறது உடன்படாதது போர் காட்டுதல் தான் இளநா கடித்தல். இளிச்ச வாய் பட்டம் அப்படிங்கிறது வந்து ஒன்றும் தெரியாதவன் அப்படிங்கிற பட்டம் தான் இளிச்ச வாய் பட்டன். இனிப்பு காட்டுதல்னா ஆவா அவா உண்டாக்குதல், அவானா பேராசையை உண்டாக்குறது தான் இனிப்பு காட்டுதல். இன்னார் இனியர் அப்படின்னா பகைவர் நண்பர், இன்னார்னா பகைவர், இனியர்னா இனிப்பு போல நண்பர் அப்படின்னு சொல்லலாம். இன்னார் இணையர் அப்படிங்கிறது இத்தன்மை உடையவர். ஈ ஆடவில்லை, முகத்தில் பார்த்தோம்னா ஈ ஆடவில்லை அப்படிங்கிறோம்னா அவங்க ரொம்ப கவலையில் இருக்காங்க, மிகுந்த கவலையாக இருத்தல். Thank you.